Hi friends, இன்னைக்கு நீங்கள் திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிமாண்டான வெஹிக்கிளுங்க. மாருதியில் ertiga. இது வந்து ஒரு 2018 மாடல், சிங்கிள் ஓனர், வெறும் 90,000 தாங்க ஓடி இருக்கு. Service record, proper service record இருக்கு எங்ககிட்ட, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நாலு டயர் நல்லா இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நெக்ஸ்ட் இயர் ஃபிஃப்த் மந்த் வரைக்கும் இருக்கு. இது வந்து ஒரு விடிஐல optional model. AC, power steering, power window, central lock, roof AC, ரெண்டு ஏர் பேகு, ஏபிஎஸ், சாவில ரிமோட்டு, இன்பில்ட் ஆடியோ சிஸ்டமு எல்லாமே வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எதுவும் டென்ட்டோ ஸ்கிராச்சஸோ எதுவும் இல்லாமல். இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்க, அவ்வளோ க்ளீனாக இருக்கு. அதே மாதிரி இது பானட் திறந்து பாருங்க, இன்ஜின் ரூம் பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டிங்க. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. நீங்க இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்ல எலைட் கார்ஸுங்க. நீங்க நேரில் வந்து வண்டி விசிட் பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கும் வண்டி.
இன்டீரியர்
இன்டீரியர்லாம் பாருங்க, ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அவ்வளோ தெளிவாக இருக்கு வண்டி. ஜஸ்ட் 90,000 தான் ஓடி இருக்குங்க.
நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. டியூயல் ஏர் பேக்கோட இருக்க வண்டி.
நாலு விண்டோ பவர் விண்டோஸ் வந்துடும், டியூவல் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் பிரேக் வந்துருது, எல்லா ஆப்ஷனும் இருக்குங்க. ரூஃப் ஏசி வந்துருது. 7 சீட்டர் காருங்க இது. நல்ல பூட் ஸ்பேஸோட இன்னைக்கு ரொம்ப டிமாண்ட்ல போயிட்டு இருக்க வண்டி பாத்தீங்கன்னா இந்த ertiga தாங்க. மாருதியோட ertiga வந்து வண்டியே இல்லைங்க. டீசல் வெஹிக்கிள் கிடைக்கவே கிடைக்கிறது இல்லைங்க. வண்டி ரொம்ப டிமாண்ட்ல போயிட்டு இருக்கு. வண்டி நல்லா இருக்குங்க. நீங்க நேர்ல வந்து வண்டியை பாருங்க. என்ன எங்களால லெஸ் பண்ணி தர முடியுமோ கஸ்டமர் கிட்ட பேசி வாங்கி தரோம்.
இந்த வண்டி டயர்ஸ் கண்டிஷன்?
நாலு டயருமே 100% இருக்குங்க. நாலு டயரும் புது டயர் தான்.
சார், பூட் ஓப்பன் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாமா சார்?
தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாங்க. 7 லேக்ஸ்லேருந்து 725 அந்த மாதிரி லோன் பண்ணலாங்க. சிபிலை பொறுத்து. நீங்கள் சிபில் பேப்பர்ஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா 7 lakh, 725, 750 வரைக்கும் கூட லோன் பண்ணி தராங்க. தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் பண்ணிக்கலாம்.
9,25,000 ரூபாய் கேட்குறாரு கஸ்டமரு. அதில் முன்ன பின்ன கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி வாங்கலாங்க. ஏதோ ஒரு 9 ரூபாய்க்குள்ள ஒரு சின்ன வித்தியாசத்தில் வாங்கி தரேங்க. நேரில் வாங்க, வண்டி பிடிச்சிருந்தா பேசி வாங்கிக்கலாம்.
நம்ம லொக்கேஷன் மட்டும் வந்து
நம்ம லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்ல எலைட் கார்ஸுங்க. திருப்பத்தூர் ஹவுசிங் போர்டு ராஜாராணி ஹோட்டல்லேருந்து தருமபுரி போகிற போது ஃப்ளை ஓவருக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஹோலி கிராஸ் ஸ்கூல் இருக்கும். அது பக்கத்தில் ஆதியூருக்கு போகிற லெஃப்ட்ல திரும்பணும். திரும்பின உடனே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம எலைட் கார்ஸ் இருக்கும். இதனாலும் லொக்கேஷனுக்கு எந்த டவுட்னாலும் எங்களுக்கு இந்த வீடியோவில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் உங்களை இது பண்ணி கூப்பிட்டுக்கிறோம்.